இங்க என்ன கை வைக்கிற கூட ரொக்கெட்
அவட
ஆனா மாமா இந்த விருப்பம் இன்றைக்கு மாறாப்புல.
அது என்ன எவ்வாறு இருந்துட்டு ஒரு சாப்பிட்டேன். வச்சியெல்லாம் பெரிய பெரிய உண்டாக்குறாங்க என்ன
பெரிய துண்டா கிடக்கு, யாரையும் பிடிச்சி அறுத்து கிடக்குறது.
தர வண்டி வந்தாலும் தர வண்டி வந்தாலும் சோறு மாற்ற வேண்டியதாக வந்துடும்.
அம்மா சொல்லி விட்டுவா, அவனுக்கு அரைச்சி கறி காய்ச்ச சொல்லு, உழைப்பு கொடுக்காத, என்ன குறை இல்லாம ஒன்றுமே இருக்காது. சரியோ
அப்படி இல்லை. அப்ப நீ சொல்லு பாப்போம்.
நீங்க சொல்ல கொண்டு
இல்லை எனக்கு ஒன்றும் எது ரெண்டு சாப்பிட்றேன்னு நான் விளங்க கிடக்கல.
இவ்வளவு தூரம் தெரிய வர காரணமே
வேறு யார் நீதான்
இந்த நேரத்துல நீங்க யாரை மிஸ் பண்றீங்க இந்த இடத்துல?
உங்களை மச்சாளம் தான்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
சொல்லக்கிளை.
நீங்கள் என்ன கிளி விசயா.
நான் பேசியா
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் வந்துட்டு வழமை போல வீட்டை வீட்டுனா ஒரு நாள் சொல்றோம். நாங்கள் என்ன வீட்டில் நிற்கிற நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு அச்சு வெளியில் இருக்க எங்கள் அத்தை விட வந்துட்டு நிற்கிறோம்.
ம் அப்போ அவ இன்றைக்கு கிராம்
என்ன
ம்
வளமை அன்றைக்கு இருந்த மாதிரி.
அதாவது வந்து செல்லக்கிளி அப்பா அந்த ஆசையை வந்து நிறைவேற்றாங்கன்னு வந்த நாங்கள் வந்த இடத்துல ஓ இன்றைக்கு வந்த நாங்கள் வந்து ஆசை நிறைவேறிட்டேன் உங்களுக்கு.
இன்றைக்கு என்ன ஆ இன்னும் கிடக்கு இன்னும் கிடக்கு என்னன்னு திடீர்னு ஒன்றை கதையை கேட்க எனக்கு இன்னும் கூட இடம் போக கிடக்கு.
இன்னும் என்ன ஆசை கிடக்கு?
இப்போ ஒரு இடம் போய் ரெண்டாவது இடம் தானே இது. என்ன வச்சு இடம் போக கிடக்கு.
அதால மாமாக்கு
ஆ இதை முடியத்தான் சொல்லுவீங்களே.
ஆ என்ன
ஆ
இன்றைக்கு இங்க வந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் விருந்து.
ம் விருந்து
ஓ இன்றைக்கு வந்து செல்லக்கிளி அப்பாக்காக வந்துட்டு அத்தை சமைச்ச வித்தியாசமான ஒரு விருந்தை தான் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு காலம் வந்துட்டு எட்டு மணிக்கு வந்து நாங்கள் வந்து இவற்றை மச்சாள் மற்ற வந்துட்டு யாரை பார்த்து நீங்கள் வேறு
அங்கே ஒரு வளர்ந்து காய்ச்சினாங்கள் மறுபடியும் சந்திப்போம்.
ஓ சின்னையா ஓ சின்னையா முத்தையா எல்லாரையும் பார்த்தவர்.
ஓ
அவன் வந்து திருப்பியும் முத்தையா சின்னையா பார்த்து வீடியோ எடுக்கணும்னு சொன்னவர்.
அதோட வெம்பில கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓ பெம்பளை வந்துட்டு கதைக்கணுமா என்னம்மா?
ஆமாம்,
நீங்கள் என்னதுக்காண்டி வந்த நீங்கள்?
நான் மாமாவோட வந்துருந்தேன்.
மாமாவோட வந்தவ.
மாமாவோட வந்த நீங்களே?
மாமா கூப்பிட்டு வந்தேன்.
ஆ சரி ஓகே.
ம்
அம்மா வந்துட்டு மாமாவோட வந்திருக்கா?
மாமா கண்ணா இந்த எவ்வளோ காலமா அப்படியே வீட்டுக்கு இருக்கணுங்கல்ல நான் பெருசா அண்டு வளர்க்குறேன். அப்ப மாமாவோட இந்த சேர்ந்து ஒரு ஊர் வலிக்கிறோம்.
அதை விட உண்மையாக இப்போ சொல்ல போனால் இப்போ நானும் இன்றைக்கு இவ்வளவு காலம் தானே லட்சி வலின்னு சொல்லி
ம்
ஆ
ஒரு லட்சம் வீட்டையாவது நான் வந்தது கிடையாது.
ம்
அப்போ இன்றைக்கு எங்களுக்கு நாங்கள் புரியாதான் நினைக்கிறோம்.
ஓ ஃப்ரீயா தான்
ஏன் ஒரு வருத்தம் கொண்ட ஒரு இதில் புரியா விடல அந்த தான் நிற்கிறோம்.
வருத்தப்பட சாட்டில்
அதுவும்
அப்போ ஆ புரியா தான்
மற்றபடி மற்றபடி ஃப்ரீயாக தான் இருக்கிற நீங்கள்.
அடே
ஆ
நிற்கிறோம்.
அதுவும் இன்றைக்கு எங்கட விட்டு இருக்கிறபடியே நாங்கள் இன்றைக்கு மாமாவோட ஊர் சுத்த வளர்க்கிறோம்.
ஓ அது என்னத்துல வந்தாங்க காலமே?
ஆ பார்த்தியா, அது என் பேர் சொல்ல தெரியல,
என்னத்துல என்னத்துல
என்னத்துல
சும்மா மறந்து போனோம். பூ வரல.
ஊபர்ல வந்து நாங்கள் காலை வழியில வந்து ஊபர்ல வந்து நாங்கள்
ரைட் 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 வந்து
அதுவும் பூவர் ஆர் புக் பண்ணி விட்டு அத்தை தான்
பூவர் பூவரா?
ஆ அதான் ஓ அவன் சரி என்னவோ சரி.
கூவர் என்னவோ ஆ
என்ன உண்மையாக வந்து அவனுடைய விருப்பத்தை சொல்லணும்.
ஆ உண்மை வந்துட்டு கார்ல.
இன்றைக்கு உண்மையாக நாங்கள் அந்த ரோடு கொண்டு கழிச்ச மூடத்தில் பாருங்க அப்படியும் கொண்டு எங்களுக்கு தயார் பண்ணி
ம் ம்
புக் பண்ணி விட்டு இன்றைக்கு ஒரே விருந்து தான் கவனிப்பு.
விட்டு நான் எவ்வளோ ஒரு விருந்தன் உண்மை.
ஓ அப்படியே செல்லுகை போட்டு வேற இல்லை சாப்பாடு நாங்கள் சொல்லியும் கேட்கிறாரு இல்லை, ஒன்றும் செய்யல கட்டம்.
ஓ ஆனால் அரைச்ச கரையோடும் கிடக்கு கிடக்குது.
அரைச்சதையும் கிடக்குது.
அப்போ இன்றைக்கு இப்படியானது சந்தோஷமா ஒரு நாளைக்கு ஒருக்கா சாப்பிடுவோம் இல்லை என்ன?
எனக்கு குழம்பு தான் வேணும். ஓ ஒரு நாளைக்கு வந்து சந்தோஷமா சாப்பிடணும். நான் சொன்னா உழைப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல அந்த கதை உணவு தேவைப்படாதாம்.
கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஓ
இல்ல நாங்க இப்ப அவ இங்க வந்தும் அம்மா நாங்கள் வீட்டை கொடுக்குமா போல முதல் அரைச்ச இது போட்டு மாமாக்கு கறியில ரெண்டு குடிக்க கொடுத்து பேந்தும் அவ அரைச்ச கறி வச்சவா.
கண்டிப்பாக குடிக்க கொடுத்தாச்சு. ஆ
ஆனா மாமா இந்த விருப்பம் இன்றைக்கு மாறாப்புல
அது என்ன எப்பாரு இருந்துட்டு ஒருக்கா சாப்பிட்டா என்ன?
இத பாப்பாங்க.
நீ அதுக்குள்ளேயே கொண்டு போக போகுது யாரை வேலூருக்கு
ஆஹ் சரி,
சரி கொண்டு போன சில பேர்.
கொண்டு போகட்டான் போகட்டான்.
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து கணக்கை கதைச்சு கொள்ளாமல் அப்புறம் பார்க்குற இன்ட்ரெஸ்டாக இருக்காது.
ஆ ம் ம்
இப்போ நாங்கள் கணக்கை கதைச்சு கொள்ளாமல் இப்போ நாங்கள் சமைச்ச சாப்பாடுலேருந்து எல்லாத்தையும் காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லணும். அந்த அத்தை சாப்பாடு என்ன
சொல்லாவிட்டால் என்ன உழவுறதுக்கு மினக்கட்டு உழவுறதுக்கு இவ்வளோ சாப்பாட்டை செய்து அப்போ நாங்கள் சாப்பிட்டு போயாமலுமே சரி கண்டிப்பாக சொல்லுவோம்.
அதுதானே. சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு முதல்ல சாப்பாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படி வந்து சாப்பிடலாம்.
முதல்ல சாப்பிடட்டுக்கு
அதுக்கு முன்னே நாங்கள் சேனல்காரன் பெஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன செய்யணும், பக்கத்தில்
தெரியல எனக்கு.
பக்கத்தில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா
ஆ கொடுங்க
நாங்க போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
ஆ உடனுக்குடன். இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடலாமா.
பாத்தியா ரைட்டு
சாப்பாடை பார்க்கலாம். வாழையில வந்துட்டு பெரிய தலை வாழையில வந்துட்டு விருந்து இன்றைக்கு.
இருங்க.
அப்போ சாப்பாடை பாருங்க கிட்ட கொண்டு வந்து எப்படி பார்க்குறாங்க உண்மையா.
எப்போ வயல வைக்கிற கிடக்கு இப்படி கேட்கிறா வேந்து.
இங்கே வேற இது வந்துட்டு குத்தசி சோறு.
மாமா கூடுதலா இதோட தானே சாப்பிட்டது
ஆ
ஆ என்ன
அரைச்ச கறியோட.
குத்தசி சோறு அப்படியே வந்துட்டு ரச்சி பிரட்டல் ரச்சி கறி.
எனக்குண்டே பயமா கிடக்கு மாமா அப்படி சாப்பிட.
இங்க பாருங்க, இதான் வந்துட்டு இதான் வந்துட்டு அரைச்சரி காய்ச்சினது.
ஒன்றும் பயப்படாத,
இதுதான் தனக்கு வேணுமாமண்டு பருப்பு.
இன்றைக்கு சாப்பிடுவோம்.
இங்க இது என்ன இது?
இது ஈரல் வச்சுக்கிறோம் அப்படின்ப பாத்தியா?
ஆ உங்களுக்கு ஈரல் என்ன ஈரலை பாருங்க.
ம்
எங்களுக்கு வந்து வெள்ளைச்சோறு உரைப்பு கறி மற்ற வந்து
இருந்தாலும் மாமாக்கு தான் கவனிப்பு கூட.
ஓ
ஈரல் எல்லாம் முழுசா வச்சு கிடக்கல.
பாத்திய பொறாம
எல்லாம் முடியா வச்சு கிடக்கு.
ஓகே ஓகே. அப்படி வந்துட்டு எங்களை காட்டுங்க.
ஆ சாப்பிட போகிறோம்.
இப்போ வந்துட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்? சாப்பிட போறோமே. இங்க என்ன கை வைக்கிற கூட ராக்கெட்
ஆமாம் அவட இவ்வளோ இவ்வளோ நேரம் பார்த்தோன்னு நிற்கிற சும்மா அதுதான்.
எவ்வளவு நேரம் பார்த்தது, எவ்வளவு நாளா இருந்தாலும் உரைப்பா சாப்பிடாம இருக்குது.
ஆ ஆ கையை வைக்காம காலை வைப்போம்.
இப்படி கை வைக்க கூட உடனே. ஓகே நாங்க சாப்பிட தொடங்குவோமே. என்ன இங்க பெரிய முட்டை வச்சுக்கிறது அதை கவனிக்கல.
ம்
இஞ்சி அம்மா
வச்செல்லாம் பெரிய பெரிய உண்டாக்குறாங்க என்ன?
பெரிய துண்டா கிடக்கு.
உம்
யாரே பிடிச்சி அறுத்து கிடக்குறது துண்டு.
அதை விட உண்மையாக எங்களை கூப்பிட்டு இதை செய்தவங்க என்ன சொல்கிறான்னு விட கிடக்க என்ன?
இப்ப இல்ல மாமா, இங்க வந்தா எப்பவுமே அப்படித்தான்.
ம்
அன்னைக்கு நாங்கள் வந்தோம் அப்பவும் அப்படித்தான்.
ம் அப்போ அது என்ன தெரியாது எனக்கு தான் தெரியும்.
அன்னைக்கு அதான் கூட்டி கொண்டு வரையில சாப்பிடுறீங்களு
ம்
ஆ என்ன சோறு?
சம்பா
அதான்
பொறுமை.
நீ தர வண்டி வந்தாலும் தர வண்டி வரல சோறு மாற்ற வண்டியாக வந்துடும், பேசாமல் இருந்து சாப்பிடும்.
குத்தது சாப்பிடுங்க.
ஆ
அதுதான்
ஆ ஓ நம்ம மாமா வேண்ட சொத்த சாப்பிட விடு.
ஓ
இன்றைக்கு அம்மா பார்த்தா வீடியோவில் இன்றைக்கு எங்களையும் நாங்கள் தொலைஞ்சான்.
அம்மா அம்மா சொல்லி விட்டுவா, அவனுக்கு அரைச்சி கறி காய்ச்ச சொல்லு, உழைப்பு கொடுக்காத என்று சொல்லி யார் யார்
ம் ம்
முட்டை முட்டை கொடுக்காத.
கேட்கிற ஒன்றும் கேட்கிறாள்.
இதெல்லாம் ஒரு நாளைக்கு அப்படி பார்க்கலாமே எல்லாம்.
அரைச்சொல்லி விட்டு பார்ப்போமா?
ம் எனக்கு கூடாது, நீ விடு. என்ன கொஞ்சம்
ஆ
என்ன நாங்கள் இப்படி அனுப்பி அவனு சாப்பிடணும்னு இருக்கிறோம்.
அப்போ என்ன செய்ய போறீங்க? பாட்டு பாட போறீங்களே?
பாட்டு பாடுறோம் எல்லாம் சொல்லு. நாலு விஷயத்தை சாப்பாடு எப்படி இருக்குன்னு சமைச்சு சண்டவம் இல்லை கேட்குங்கள் வா
ஆமாம், உண்மையாக சொல்லுங்கம்மா, உங்க சாப்பாட்டுல இருக்கிற என்ன சொல் சுவையை சொல்லுங்க எப்படி கண்டு.
நான் என்ன சொல்லுவேன்
ம்
சொல்லு.
பொறாம பொறாம.
உப்பண்டுவேன்
ஏன் அப்படி நீங்கள் சமைச்சா மட்டும்தானே நல்லா இருக்குன்னு சொல்றது?
அதுதான் உப்பு பொறுக்கும்
உங்களுக்கு அப்படி இருக்கு? உப்பு இல்லை புளி எப்படி இருக்கு?
எல்லாம் கரெக்ட்
கரெக்ட்.
கரெக்ட்.
அந்த மாதிரி இருக்கேன்.
குறை சொல்றா என்ன இருக்கு?
ஒன்றும் இல்லை. என்ன
என்ன குறை இல்லாமல் ஒன்றுமே இருக்கா? சரியோ?
அப்படி இல்லை. அப்போ நீ சொல்லு பார்ப்போம்.
அப்போ நீங்க சொல்ல கொண்டு நல்லா கிடக்கு.
இல்லை எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. ஆ என்ன
இன்றைக்கு மாமா இவ்வளவு சாப்பாடும் சாப்பிடுறோம், சாப்பிட்டு கஷ்டப்படுத்துறது.
ம் ம் அத்தை என்ன சொன்ன வேண்டாம், அந்த குத்திர சோறு விடாதையும் போட்டுட்டு அங்கே பானைக்கு சோ சோறுடா குத்திர சோறு
நானே
ம்
ம்
இது முடிஞ்சா அதே முடிஞ்சா வெள்ளரிசி எப்படி சாப்பிடுங்க.
உண்மை உண்மை எனக்கு என்ன ஏன் சாப்பிட என்ன பகுதி
என்ன அப்படி முடியும்? என்ன கதை? ஒரு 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 துண்டு அரிசி சாப்பிடுவீங்களே.
ஒரு துண்டு அதுதான் ஒரு துண்டு.
ம் நல்லா அதான்
ம் நல்லா ஒரு ரெண்டு சாப்பிடுவேன்.
ம் ம் அதுபோல் இந்த கறியோட ஒரு துண்டு நெல் என்ன அப்புறம் என்ன தெரியும்
முட்டை சாப்பிடுங்க.
எது ரெண்டு சாப்பிட்றது நான் விளங்க கிடக்கு.
ஈரலை பிரித்து வைங்க வாய்க்க நல்லா இருக்கு.
ம்
இந்த இந்த நேரத்தில் நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்க இந்த இடத்துல?
இந்த இடத்துல யாரும் குணமச்சாளம் தான்
சரி,
பக்கத்தில் இருக்கிறோம் என்ன எனக்கு.
காலம முழுக்க பார்த்து பார்த்தாலும் கண்ணடியில.
ம் சரி இப்படி என்ன செய்யற
நான் தான் மனுஷ காசை சொல்ல போல வாக்குமெண்ட்.
மணிக்காரங்க இருக்கிறாரு இல்லையே.
அதான் கேட்டு யாரை மிஸ் பண்ணுறீங்க?
ம் அது இப்போ எல்லாம் ஒன்று தானே. மச்சான் இருந்தாலும் அவன் தானே இவன் தானே எல்லாம் ஒன்று தானே.
அம்மாவே
இந்த கதை
ம் ம்
அரைச்ச கறியில மட்டும் கொடு.
ம்
அடுத்த வேணாம், அடுத்த வேணாம் கிடையாது.
உங்க
முதல்ல சாப்பிட விடுங்க.
சாப்பிடுவோம். மற்ற வேணாம் கிடையாது, குழம்புடா
குழம்பு
சொல்லு.
கிடையாது, குழம்புலாம் கிடையாது.
நீங்க வந்து அந்த அளவுக்கு
ம்
எங்க ஒரு நாள் சாப்பிடட்டும் போய்.
அதுக்காண்டி குழம்பு ஊத்துதுன்னு சொல்லிட்டு
ஓ
ஆ அந்த கறி ரச்சியையும் விட அந்த பிரட்டி காய்ச்சினது இன்னும் முறையில் உள்ள அளவுக்கு முட்டை இருக்குது கொஞ்சம்.
அப்போ நீ சாப்பிடாத விடு.
ஆ இங்கே ஆ உள்ள சோறை பாருங்க எப்படி இருக்கண்டு.
அது இப்போ மேலே இருந்து இல்லை சாப்பிட்றோம், வெளியத்தோடு
ம்
இவனுக்கு தான் இங்க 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 தேவை.
இன்னும் பலிக்கும்.
அதுக்காண்டி விட்டு விட்டுட்டு இங்க வராத.
அது சரியா கொஞ்சம். ஓ இவனுக்கு சாப்பாடு தான் பண்ணால் டக்குனு இந்த வந்து விடுவான் என்ன?
ம்
அப்படிதான் பாரு நான் அடிக்கடி இங்கே பிள்ளைய இப்போ சீத்திர வடி எங்க பிள்ளை எங்க.
சரி.
சரி ஓகே, நான் கணக்கு தரம் சாப்பிடணும்னா பார்க்குறாங்களுக்கு செய்ய துவங்கிடும்.
ஓ அதான்.
இப்போ செல்லக்கிளி திட்டி போடுங்க, ஏன் இப்படி சாப்பிட்றீங்க?
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நாங்கள் வந்து அப்படி திட்டுறாங்க ஒருத்தர் இருக்க மாட்டோம் என்ன.
சரி
ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிடுவோம், கொஞ்சம் சாப்பாடு தொடருவோம்.
தான் சாப்பிடுவார்.
அம்மா வயிற்று வயிற்று தரவங்க அம்மா சாப்பிடு.
வேற வேறு என்ன இவர் சாப்பிட நான் போகிறேன்.
சரி, முட்டையை முழு படிக்க வச்சுக்கிறேன்.
எனக்கு வேண்டாம்,
அது வீட்டு அம்மா ஓ
சரி, அப்போ எங்கள் அம்மா கொண்டு போக போறீங்க முட்டையை?
நான் சாப்பிட்றேன் இல்லை முட்டை. எங்களோட விட்ட முட்டை இல்லாமல் எங்களோட ஊர் முட்டை
சரி சரி.
அம்மா
என்ன
காணும்டா அங்கே காணும். தண்ணி குடிக்கடா.
ஒரு வயிற்று சாப்பிட இன்னும் சாப்பிடணும்.
தடவை தடவை இன்னும் பிடிச்சா அப்புறம் அதுக்கு என்ன இப்போ சாப்பாடு இல்லையே, சாப்பாடு தான் கிடக்கு.
ஒருத்தருமே நம்ப மாட்டேன் தெரியுமா இவனை இப்படி சொன்னா.
தேவையான சாப்பாடு சாப்பிடுங்க. பிரச்சனை
நீங்கள் சொன்னீங்க சோறு காண முடிய போகுது, காணாதெல்லாம் காய்ச்சி போட்டு இப்போ எங்கே சோறு சாப்பிடவே இல்லை.
இது இப்போ மூன்றாம் முறை போட்ட சோறு இல்லை, மூன்றாம் முறை சோறு போட்ட சோற்றுனா இந்த மிச்சம் கிடக்கு. ஆ
அப்படி இந்த முதல் தரம் போட்டுல யாரும் சாப்பிடாமே என்ன ஐயா?
என்ன பாடிக்க நீ சொன்ன போல ஒரு சனவன் நம்பாது.
உண்மை அதை நான் நான்
ம்
ம் ஆமாம்.
பேசுகிறேன் பண்ணேன்.
இல்லை
உண்மை வந்துட்டு நல்லா சாப்பாடலாம்.
இது பூனைக்குட்டிக்கு.
உங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க திருப்பி திருப்பி.
சாப்பாடு என்ன சொல்ற அதை சொல்ல முடியாது.
எப்படி நல்லா இல்லை நல்லா சொல்லுவோம் என்ன?
ஆ ஆ கண்டிப்பாக.
ஓமோ
அதை விடு, உண்மையாக சாப்பாட்டை போய் சொல்லியதான் அந்த ஆமாம்.
ஆமா அவன் என்ன கேட்டாலும் தெரியுமா, நல்லா இல்லாட்டாலும் நல்லா இருந்தாலும் சொல்லுவீங்களா?
அது அப்படி அந்த ஒரு பார்க்குற வரைக்கும் தெரியும் தான் சாப்பாடு என்ன கொண்டு செல்ல வந்தேன்றதை பார்க்கவே தெரியாது.
ஆ
ஆ
அதை விட நல்ல விட ஒன்று வழங்குவேன்
கண்டிப்பாக வந்துட்டு
இன்றைக்கு மாமா இங்க வந்து ஒரு சந்தோஷமான தருணம்.
ம்
கண்டிப்பாக. அதை விட இப்போ இது மாத்திரம் இல்லை, இன்னும் கொஞ்சம் இடங்கள் போகிறதுக்கு கிடக்கு என்ன.
எங்கே அப்போ டூர் போகிற மேய்க்க
மா இல்ல
ஓ
சொல்றீங்க?
இன்றைக்கு புல்லா மாமா இது இருக்கிற இல்லாட்டி முடி எடுத்துட்டு முடிய திரிகிறதானா?
இது இது மேற்கொண்டு வந்துட்டு அந்த வந்த இடத்தை போய் உண்மையாக சந்திக்கத்தானே போகணும்.
ம்
அதை விட இப்போ இதை சாப்பிட்டு இருக்கா அங்கே நடந்து கை காட்டுறேன் வேலை சொல்லி
அப்ப என்ன அப்ப அங்கேயும் போறதுதான்.
அவ்வளோ அதில் போய் உங்க குளிய போகல அதில் பிடிச்சிருக்காண்டு அதால வேற நீங்க கிருஷ்ணாண்ட அப்பா தானே என்ன?
அதை கடவுள் அது
ஓ மாம்
ஓ ஒன்றே என்ன
அந்த ஆள் உள்ளுக்குள்ள நின்று அதை காய்ச்சி காய்ச்சி கொண்டு சரி எப்ப வரையும் வேற உடனே வந்து நின்று கேட்டு போட்டு அல்லு போகுது.
ம்
அப்படி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அளமுக்கு வந்துட்டு அதுக்கு காரணம்
அப்போ அங்கே விட உள்ளு போய் கழிச்சிருக்கலாம், உங்களுக்கு நேரம் காணாது.
ம் அது காரணம் யார்?
அங்கே இதில் போக வேண்டிய கிடையாது.
இவ்வளோ தூரம் தெரிய வர காரணம் யார்?
வேறு யார் நீதான்.
நான்
நான் நம்பவே மாட்டார்.
எல்லாத்துக்கும் காரணமே அவர் தான் sk.
தெரியல.
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோல கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்துட்டு வேறு லெவலுக்கு சாப்பிடலாம். அத்தனை மேடம் குளிக்கிற மாதிரி சொல்கிறேன். உண்மைக்கு வந்து வேறு லெவலில் கருத்து. அம்மா சாப்பாடு வேறு லெவல்.
இல்ல இல்ல அப்படின்னு சிரிச்சான சிரிக்காட்டன்னா சில நேரங்கள்ல அங்கடப்பட்ட கரசரி என்ன செஞ்சு வருவான்.
அங்க படுத்துறையில ஏதாச்சும் வெளிக்கு வந்துடுவேன்.
யாரையாவது கேட்டாவது வார ஓ வாரவன் வாரவன்.
ஆ நடந்தாலும் வந்துடுவான்.
நேற்றும் ஒரு விஷயம் என்னன்னா சொல்ல அப்புறையாம வந்துட்டான் இங்க.
ம்
ம்
பேன் தான் சொன்னவன் போன் பண்ணி எங்கடா நிக்கிறான்னு கேட்க நான் அத்தை விட்ட நிக்கிறேன்.
ஆ எலும்புடியே.
அப்படின்னா இந்த பிள்ளைக்கு உப்பு தண்ணி சோறு தான் கொடுக்கணும்.
ஓ அப்ப அங்க நல்ல சாப்பாட்டை கொடுத்து இங்க வச்சிருக்கா பாக்காதேங்கோ சொல்லிக்கிடாக்குது.
ம்
வர இப்படி காய்ச்சி கொடுக்காதேங்கோ ப்ரொவிஷன்
சரி சரி.
சரி, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இங்க இருந்துருவான்.
எங்கள் சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்துட்டு பேச ஆரம்பிச்சு சில கலை பையன் பிள்ளை சாப்பிடுங்க உரை போடு என்றெல்லாம் உண்மைக்கு வந்து ஆசைக்கு ஒரு நாளைக்கு
இன்னைக்கு வந்த இடத்துல ஆசைக்கு அப்படி இருந்து நாங்கள் இதுங்க அரைச்ச இதெல்லாம் அவ காய்ச்சினவா
பார்க்கறது உர உரப்பு காய்ச்சி கிடக்கு, பெருந்தோறு கிடக்கு, கொஞ்சம் உரப்பு காய்க்கிறேன்.
இது என்ன கதையை பார்த்தீங்களாம்மா?
மாமாக்கு குடிக்க கொடுத்தது.
தலங்கு சாப்பிடணும் உரைப்பு
இது என்ன கறி? இங்கே பெருந்தோறு தான் கிடக்கு.
ஆ
உரைப்பு சாப்பிட்டாச்சு.
தெரிஞ்சு உரப்பு சாப்பிட்டேன்னு சொல்கிறான்.
சரி, ஆள் இப்படி தான் சொல்லும்.
சரிங்க.
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ கருத்துல மறக்காம ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.